மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். யூடியூப் நடத்தும் சாட்டை துரைமுருகன்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், சாட்டை துரைமுருகனே டிடிவியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் இருக்கிற துரைமுருகன், அதாவது சாட்டை துரைமுருகன் வீட்டில் டிடிவியோட ஆட்கள் எல்லாருமே அங்கே அமர்ந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சாட்டை துரைமுருகன் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ttv dhinakaran அவர்களை விமர்சனங்கள், அதாவது அவர் நிறைய பேர்களை வந்து விமர்சனங்கள் செய்வார். விமர்சனம்லாம் எப்படி அரசியல் ரீதியாக வந்து விமர்சனங்கள் செய்வார். அதே போலதான் டிடிவி தினகரனையும் செஞ்சாரு. அம்மாவின் ஆட்சியை நான் இங்க கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும்போது நீங்க எங்க போயிருந்தீங்க 75 நாட்களா அவர் வந்து பேசியிருந்தாப்புல. இதை வந்து பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டு ஒரு கூட்டத்தை அனுப்பி யாரு எங்க டிடிவி அண்ணனே அப்படி பேசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனுக்கு போனு மேல போனு போட்டு, அதாவது கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்னுவார்ல, ஃபோனு நானு நானு ஃபோனு அப்படின்ற மாதிரி ஒரே எல்லாருமே வந்து கால் பண்ணி அவரை ரொம்பவும் வெறுப்பேற்றிட்டாங்க. அதுக்கும் வந்து ஒரு காணொலி வந்து சாட்டை துரைமுருகன் வந்து போட்டிருந்தாரு. இன்னைக்கு வந்து பார்த்தங்க அப்படின்னா ஒரு 10 பேரை வந்து அவருடைய சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு வந்து அமைச்சிருக்காரு டிடிவி. அனுப்புனது வந்து பார்த்தோம்னா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், டிடிவி மன்னிப்பு கேள் துரைமுருகன் அவர்களேன்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. அந்த சுத்தி அந்த கோஷம் போடுற ஜனங்கள்லாம் யார் அப்படின்னா கத்துறதே ரெண்டே பேர் தான் கத்துறாங்க. மீதி ஏதோ இந்த ஒரு 3 ஆயா உக்காந்துக்குது, ஒரு ஆயா தொட போச்சுன்னு பக்கத்தில் உக்காந்துக்குது. இவங்களாம் எனக்கு தெரிஞ்சு வீடு மொரவாசல் பண்ணி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆயா என்ன பண்ணுற மொரவாசலா வா 100 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்து அங்கே உட்கார வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, மூச்சு பிடிக்க ஒருத்தர் வந்து கத்தி நிற்கிறாப்புல ttv dhinakaran கிட்ட மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா 2 பேரை ஏதோ அப்படியே பேன் பார்க்குற மாதிரி இப்படி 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 சுற்றி சுற்றி பார்த்துக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் அப்போவே வந்து பேட்டியில் வந்து சொல்கிறாரு, இவங்க வந்து ஏதோ வந்து வெளியே வாடகைக்கு கூட்டின்னு வந்து ஆட்களை உட்கார வச்சு இது மாதிரி வந்து வீட்டை வந்து முற்றுகையிடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வடிவேலும் சத்யராஜும் ஒரு படத்தில் உன் பேர் என்ன கங்குலி வா இனிமே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்கல்ல அந்த கிரிக்கெட் மேட்சுக்கு. அது மாதிரி இந்த 100 நாள் வேலைக்கு போகிறவங்களாம் வந்து இப்போ வந்து போகிறதில்ல, ஏன்னா 100 நாள் வேலையே கம்மியாயிடுச்சு. 100 நாள் வேலை இல்லையா, வா நான் உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் வேலைக்கு தரேன்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் எல்லாம் கூட்டுன்னு வந்து சாட்டை துரைமுருகன் வீட்டாண்ட உட்கார வச்சு இது மாதிரி ஒரே அக்கப்போர் பண்ணுகிறாப்புல டிடிவி அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய பக்கம், அதாவது அவருடைய தரப்பு வந்து சொல்லப்படுது. அதுக்கு சாட்டை துரைமுருகன் ஒரு விளக்கம் வந்து ஒன்று கொடுத்துருக்காப்புல.
அரசியல் ரீதியாக நான் வந்து நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகள் குறித்து தொடர்ச்சியாக சாட்டைங்கிற வலையொலியில் நான் பேசிட்டு இருக்கேன். அப்படி அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம் ttv dhinakaran மீது நான் வச்சிருந்தேன். எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் மீது நம்ம விமர்சனம் வைக்கிறோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் இங்கே யாருமே கிடையாது. அப்படி விமர்சனத்தை வைக்கிற போது அந்த விமர்சனத்துக்கு அவங்க பதில் சொல்லலாம். இல்லை நான் வந்து ரொம்ப தவறாக பேசியிருக்கேன்னா என் மீது வந்து புகார் கொடுக்கலாம். அந்த புகார் நான் தவறாக பேசும்போது காவல்துறை நடவடிக்கை போறாங்க. அப்படிதான் நான் வந்து ஐயா திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசிய போது திமுக புகார் கொடுத்திருக்கிறது, வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா ஒரு அரசியல் விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம ttv dhinakaran தன்னுடைய அடியாள்களையும் குண்டர்களையும் அனுப்பி என்னுடைய வீட்டில் கடந்த வாரமே என் மனைவி பிள்ளைகள் தனியாக இருக்கும்போது அந்த மகளிர் அணி பொறுப்பாளர் அனுப்பிச்சு மிரட்டிருக்காங்க. சரி, போது அவங்க மாவட்ட பொறுப்பாளர் கூப்பிட்டு சொன்னோம், இல்லை அவங்க தெரியாம வந்துட்டாங்க, நாங்கள் அப்படிலாம் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா ஒட்டுமொத்தமான அமமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் தூண்டுதல் அடிப்படையில் கூலிக்கு ஆட்களை கூட்டு வந்து வீட்டு வாசல்ல காரை உடைக்கிற மாதிரி ஆபாசமா அவதூறா இழிவா பேசுறாங்க. ஒரு அரசியல் விமர்சனத்தை எப்படி எடுத்துக்கணும்னு ஒரு 20 ஆண்டு காலமாக அரசியல் இருக்குன்னு சொல்ற TTV தினகரனுக்கு தெரியாதா? அவருடைய தூண்டுதல்ல அவங்க கேட்டாங்க, நாங்க தலைமையிலிருந்து சொன்னோம், அதனால நாங்க வந்தோம்ன்றாங்க. TTV dhinakaran தூண்டி விட்டு போய் வீட்டு வாசல் நின்று மிரட்டுங்க, ஆபாசமா பேசுங்க, அப்படி ஆபாசமா இழிவா பேசும்போது வீட்டுல கூடியவங்க வந்து பக்கம் அக்கம் பக்கத்து வீட்டார் வந்து அவங்களை அவமானமா நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வைக்கிற கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கணும், இல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு வீட்டு வாசல்ல கோலத்தனமா வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுதான் உங்களுடைய அரசியலா? இந்த மிரட்டல், இந்த உள்ளுக்கு நாங்க பயந்துருவோமா? எங்க இந்த கட்சியே சிறையிலிருந்து உருவாகல, சிறையிலிருந்து தான் உருவாச்சு. எங்க அண்ணன் சீமான் வந்து ஜெயிலிருந்து வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. அப்படி ஜெயிலிருந்து வந்து தான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கட்சியில வந்து அடையாளப்பட்டிருக்கிறோம். நீங்க வீட்டு வாசல் 4 பேர் கத்திட்டா நாங்க மிரண்டு உருண்டு இந்த அரசியல் விட்டு பின் வாங்கி நினைக்கிறீங்களா? TTV dhinakaran நான் கேட்க எங்களுக்கு எதிரி கிடையாது. நீங்க உங்களை எதிரியாக நான் நினைக்கிறேன். நான் ஒரு கேள்வி கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம நீங்க வந்து ஆட்கள் அனுப்பிச்சு மிரட்டினா இது எந்த மாதிரியான அரசியல்? காவல்துறைக்கு நான் புகார் அளிச்சிருக்கிறேன். காவல்துறை நடவடிக்கை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இந்த தெருவில் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க வந்து கலாட்டம் பண்றாங்க. யாருமே கட்சி பொறுப்பாளர் கிடையாது, எல்லாமே கூலிக்கு கூட்டு வந்த ஆட்கள். அப்புறம் வந்து கட்சி பொறுப்பாளர்கள் அங்க தெருவில் நின்னுக்கிட்டு அவங்க ஆட்களை இயக்கி இது பண்றாங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இதன் மீது நடவடிக்கை சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நான் வந்து தவறு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்கலாம், அவதூறு பரப்பை தான் மன்னிப்பு கேட்கலாம். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு வந்து அம்மாவுடைய செல்ல பிள்ளை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்கல்ல, 75 நாட்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை செல்லாமல் இருந்தபோது TTV dhinakaran எங்க போனார்? இந்த கேள்வியை கேட்டேன். அவருக்கு வலிச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் 10 ஆண்டுகள் போயஸ் தோட்டத்து பக்கமே TTV dhinakaran போகல. ஏன் போகல? அம்மையார் ஜெயலலிதாவால் விரட்டிவிடப்பட்ட ஒருத்தர் அம்மையார் ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர் வந்து மருத்துவமனைக்கு போறாரு. இந்த கேள்வி தப்பா சரியா? எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு அதிமுக. நான் வேலை பார்க்கறது அதிமுக எடப்பாடி இல்லை, நான் சீமானுக்காக வேலை பார்க்கறேன், நாம் தமிழ் கட்சிக்காக வேலை பார்க்கறேன். என்ன கேள்வி கேட்டாலும் நாங்க திமுக கேள்வி கேட்டா விஜய் கேள்வி கேட்டா திமுக பணம் கொடுத்து, டிடிவி கேள்வி கேட்டா எடப்பாடி பணம் கொடுத்துட்டாரு. இது கேள்வி இல்லை. நாங்க கேட்கிற கேள்வி, நீங்க எங்க போனீங்க? இன்னைக்கு உட்கார்ந்து நாங்கள் அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம்னு சொல்றீங்க. அம்மாவோட ஆட்சியை மீட்டு கொண்டு வரோம், நீங்க அம்மா இருக்கும்போது எங்க போனீங்கன்னு கேட்டேன். இந்த கேள்வியில் என்ன தப்பு இருக்கு? இந்த கேள்வியை கேட்டதுனாலே வீட்டுக்கு நீ ஆள் அனுப்புனா நீ எவ்வளவு பெரிய ரவுடி, நீ அரசியல்வாதியா உங்களோட ரவுடியா? அந்த கேள்வி வருது இல்ல. காவல்துறை புகார் அளிக்கிறதா வழக்கறிஞர் சுரேஷ் மூலமா புகார் அளிக்கிறோம். காவல்துறை நடவடிக்கை எடுப்பதா சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் வந்து கேட்கும்போது, நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? அரசியல் ரீதியாக வந்து என்ன அவரால் எதிர்கொள்ள முடியல, அப்புறம் எதுக்கு நான் வந்து அவரை மன்னிப்பு கேட்கணும்? நான் ஒன்றும் தவறாக எதுவுமே பேசலையே. எல்லாம் அதாவது திமுக அதிமுக எல்லாருக்குள்ளேயும் தான் வந்து விமர்சனம் செய்கிறேன். அது மாதிரி தான் வந்து அரசியல் ரீதியாக தான் அவரை விமர்சனம் செஞ்சேன். அது மாதிரி அவர் ஏதாவது ஒன்று பதில் சொல்லிட்டு போட்டோம், நான் ஏன் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல வந்து சொல்றாரு. அதே போல இது ஒரு முறையில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாட்களே வந்து ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றது, வீட்டுக்கு வந்து ஆள் அனுப்புறது. அவர் ஆள் இல்லாத வீட்டில் அவங்களுடைய மனைவி அவங்க பசங்க மட்டும் இருக்கிறாங்க.
அந்த டைமில் போயிட்டு பயம் கிளப்புறது, இது மாதிரியான வேலையெல்லாம் வந்து டிடிவி செய்கிறாருன்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு குற்றம் சாட்டுறாரு. ஏன் டிடிவி அவர்கள் தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரா, இல்லை உனக்கு 100 உனக்கு 100ன்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஆட்களை அமுச்சு இது மாதிரி எதனா ஒன்று கத்திட்டு வா, ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைம் வருது, அண்ணாட்ட வந்து ஏதோ ஒரு நல்ல பேரை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. 234 தொகுதியிலும் டிடிவி நின்னாரு அப்படின்னா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் என்ன அங்கே வாக்கு வாங்கினாரோ அதை விட கீழே தான் வாங்குவாப்புல. இவருக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு தெரியல. சாட்டை துரைமுருகன் அவர்களை பகிரங்கமாக வந்து மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கஷ்டமாக அவர் வந்து பேட்டியில் வந்து கொடுக்குறாரு. நன்றி.